வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
வி.பி.சிங், வாஜ்பாய், அத்வானி ஆகியோர் மத்திய அமைச்சர் பதவி வழங்க முன்வந்த போதும் நான் அதை ஏற்கவில்லை எனவும், தற்போது வரை அமைச்சர் பதவியில் தனக்கு விருப்பமில்லை என்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ திட்டவட்டமாக கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, இந்தியா பாகிஸ்தான் போரை ஆதரிப்பவர்கள் அதன் விளைவுகளை பற்றி யோசிக்க வேண்டும் என்றும், நீட் தேர்வு விலக்கு குறித்த வாக்குறுதியை நிறைவேற்ற திமுக அரசு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
நான் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதவன். வி.பி.சிங் என்னை கேபினட் மந்திரியாக ஆசைப்பட்டாரா? நான் அதை ஏற்கவில்லை. தொண்ணூற்றி எட்டில் அடல் பிஹாரி வாஜ்பாய் கேபினட் அமைச்சர் தருவதாக சொன்னார். மந்திரி சபையில் சேரமாட்டோம் என்று சொன்னேன். தொண்ணூற்றி ஒன்பதிலே மீண்டும் திமுகவோடு கூட்டி கூட்டணி வைத்து பிஜேபி ஜெயித்த போது அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் என்னை நிர்பந்தப்படுத்தினார்கள். பத்து பதினைந்து நிமிடம் ரெண்டு பேரும் பேசாமலே உட்கார்ந்திருந்தோம் எதிரெதிரே. எனக்கு என் மந்திரி சபைக்கு நீங்கள் பக்கபலமாக இருப்பீர்கள், you will be a pillar of strength in my cabinet என்று வாஜ்பாய் அவர்கள் சொன்னார்கள். நான் அடல்ஜி அவர்களே, எந்த காரணத்தை முன்னிட்டும் நான் மத்திய அமைச்சராக விரும்பவில்லை. எங்கள் இயக்கத்திலே நீங்கள் உங்களுடைய ஃபார்முலா அப்படி ஐந்து பேருக்கு மேலே இருந்தால்தான் ரெண்டு அமைச்சர்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள். நாங்கள் நாலு எம்பிக்கள் தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் ஒரு ரெண்டு பேருக்கு அமைச்சர் பதவியை தாருங்கள் என்று கேட்டேன். அதோடு அந்த பேச்சு நின்றுவிட்டது. அத்வானி அவர்கள் திரும்ப என்னை சந்தித்து மீண்டும் வற்புறுத்தினார். குருமூர்த்தி கூட வந்திருந்தார். அதே பதில்தான், அதை நான் மாற்றுதலுக்கில்லை, ஆனால் கொடுப்பதாக இருந்தால் ரெண்டு கொடுங்கள், இல்லாட்டி மொத்தமே கொடுக்க வேண்டாம் என்று சொன்னேன். அவர்கள் தந்தார்கள். இண்டிபெண்டன்ட் சார்ஜில் மதிப்புக்குரிய கண்ணப்பன் அவர்களும், நிதி இலாக்காவுக்கு இணை அமைச்சராக செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களும் ஆக்கப்பட்டார்கள். ஆகவே ஒன்னே முக்கால் வருடம் சிறையில் இருந்துவிட்டு நான் வெளியே வரும்போது ஒரு ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலாவது சிவகாசி தொகுதியிலே நான் வெற்றி பெறுவேன் என்று எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் நான் போட்டியிடவில்லை. எழு எனக்கு பிடித்தமான வேலையே பாராளுமன்ற பணிதான். இருப்பினும் நான் போட்டியிடவில்லை. அதற்கு பதிலாக கட்சியிலே துடிப்பான ஒரு இளைஞரை, சிப்பிப்பாறை ரவிச்சந்திரனை நாங்கள் வேட்பாளராக சிவகாசி தொகுதிக்கு நாங்கள் அறிவித்தோம். இவையெல்லாம் என்னுடைய கடந்த கால அரசியல் வரலாற்றில் மந்திரி பதவி என்பதையே எப்படி நான் நினைத்தேன் என்று இருக்கும்போது இப்பொழுதும் நான் எந்த கற்பனைகளையும் வளர்த்து கொள்ளவில்லை. என்ன நடக்கும் என்று இப்பொழுது தெரியாது. அவங்க கூட்டத்தை கூட்டி அறிவித்த பிறகுதான் தெரியும். இந்திய உபகண்டத்தில் சில பகுதிகளிலே மிகுந்த பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. பஹல்காமிலே இருபத்தி ஆறு அப்பாவி உயிர்களை கொடிய தீவிரவாதிகள் ஈவு இரக்கமின்றி சுட்டுக் கொன்றார்கள். ஒரே ஒரு மனதுக்கு ஆறுதல் அளிக்கின்ற செய்தி என்னவென்றால், பத்துக்கு குறையாத முஸ்லிம் இளைஞர்கள், அந்த பகுதியைச் சேர்ந்த பஹல்காமை சேர்ந்த இளைஞர்கள், மீதமுள்ளவர்களை எல்லாம் பாதுகாத்து அவர்களை காப்பாற்றி பத்திரமான இடங்களிலே கொண்டு போய் சேர்த்தார்கள். இந்த செய்தி விரிவாக சொல்லப்படவில்லை. ஒரு சில பத்திரிகைகளிலே மாத்திரம் இரண்டு வரிகள் வந்தன. நான் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் எனில், யுத்தம் தொடுக்க வேண்டும் என்று பொறுப்பிலே இருக்கிற மத்திய அமைச்சரவையிலே இருக்கிறவர்களும் அதே கோணத்தில் பிரச்சனையை அணுகுவதாக தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களும் சொல்லி வருகிறார்கள். யுத்தம் என்பது சும்மா எளிதாக வந்துவிட்டு போகிற காரியம் அல்ல. போர் என்று வந்தால் எல்லா விதமான ஆயுதங்களையும் பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டால், நாமும் அப்படிப்பட்ட ஆயுதங்களை உபயோகப்படுத்தும் போது அதே ஆயுதங்களை பாகிஸ்தான் தரப்பிலும் இருப்பதனாலே அவர்களும் பயன்படுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் குழந்தைகள், தாய்மார்கள், தீவிரவாதத்துக்கு சற்றும் தொடர்பில்லாத அப்பாவிகள் பல்லாயிரக்கணக்கிலே கொல்லப்படுவார்கள் இருதரப்பிலும். அங்கு மட்டுமல்ல, அதன் பிறகு நொறுங்கி போகிற பொருளாதாரம் மீண்டு எழுவதற்கும் சில ஆண்டுகளாகும். ஆகவே இந்த பிரச்சனையில் தீவிரவாதிகளை ஊடுருவி கண்டுபிடிப்பதற்கு பாகிஸ்தான் உடன்பட வேண்டும். அது மற்ற நாடுகள் அதை வலியுறுத்த வேண்டும். அந்த தீவிரவாதிகளினுடைய குகை எங்கே இருக்கிறது, அவர்கள் பதுங்கும் இடம் எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடித்து அவர்களை கடும் தண்டனைக்கு, துப்பாக்கிச் சூடு முதல் அவர்களை உயிர்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஈவிரக்கமில்லாமல் கொன்ற அந்த படுபாவிகளை அப்படிப்பட்ட தாக்குதல் நடவடிக்கைகளை அளித்தால் வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் யுத்தம் என்று கொண்டு வருவது இருதரப்புக்கும் என்ன விதத்திலே பாதிப்பு ஏற்படும் என்பதை மத்திய அமைச்சரவையிலே உள்ள தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களும் மற்ற அமைச்சர்களும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்களும் இதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும்.